Hi hello guys, welcome to my channel Daily Vlog Voyages. இன்றைக்கி ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதை செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்கோங்க. அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வதக்கணும். அடுத்து ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்த உடனே இது கூட ஒரு கையளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டுக்கலாம். இது கூட மஞ்சத்தூள், சில்லி பவுடர், தனியாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இதை ஆற வச்சு தண்ணி சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து ஒரு பேனில் ஆயில் சேர்த்துட்டு கத்திரிக்காயை அடி சைடு மட்டும் நாலாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி நீட்டாக இருக்க கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். இதை ஆயிலே ஒரு 5 to 10 minutes நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. திருப்பி விட்டு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். இப்போ இன்னொரு பேன் வச்சுட்டு அதில் ஆயில் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், சோம்பு, வெந்தயம் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். அடுத்து 2 வரமிளகாவை சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்ததாக ஒரு கையளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இப்போ ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகி கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. அடுத்து இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம பேஸ்ட் அரைக்கும் போதே சேர்த்துருக்கோம். தக்காளி வதங்கிறதுக்காக 1/2 டேபிள் ஸ்பூன் சால்ட்டு சேர்த்து வதக்கிக்கிறேன். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. எல்லாம் நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதங்கி இருக்கணும். இப்போ நம்ம வதக்கி அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பேஸ்டோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு இதோடைய மசாலா ஸ்மெல் தெரியாமல் இருக்கும். அடி பிடிக்காத அளவுக்கு கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்த உடனே நம்ம வதக்கி வச்சிருக்க கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டுக்கலாம். கத்திரிக்காய் இப்போ நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். அது இல்லாமல் மசாலாஸும் உள்ளே நல்லா இறங்கி இருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா சைட்லலாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். நான் இதெல்லாம் ஆயில் கம்மியாக தான் சேர்த்து செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா எண்ணெய் கத்திரிக்காய்னாலே எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக இதில் கொத்தமல்லி தூவி விட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்து இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் பற்றி தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சுட சுட சாதத்தோட இந்த குழம்பையும் சேர்த்து கத்திரிக்காயிலேருந்து ஒரு பைட் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே உங்களுக்கே பிடிக்கும். ஓகே, பாய் காய்ஸ், அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.